எமது பாரம்பரிய சமூகத்தை புகலிடம் அற்றவர்கள் ஆக்கவே பல நடவடிக்கைகள் அண்மை காலங்களில் எடுக்கப்பட்டு வருகின்றன. 2009ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தமானது முடிவுக்கு வந்தது. யுத்த ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டன. வடகிழக்கு மாகாணங்களுக்கு படையெடுத்து வந்தவர்கள் யுத்தம் முடிந்ததென்று தங்கள் இடங்களுக்கு திரும்பிச் செல்லவில்லை. எமது பாரம்பரிய நிலங்களில் பாரிய பகுதியை படைகள் தம்பசம் பற்றி வைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். அந்நிலங்களில் உரிமையுடன் வாழ வேண்டியவர்கள் நிராதரவாக, நிர்கதீனராக பிறர் நிலங்களில் அகதி வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் 20 வருடங்களுக்கு மேலாக இவ்வாறான இடர் வாழ்க்கையில் இருந்து வருகின்றார்கள். இங்கு மட்டுமல்ல, இந்தியாவிலும் இதர நாடுகளிலும் வாழும் இப்பேற்பட்ட மக்கள் தமது பாரம்பரிய இடங்களை பறிகொடுத்து விட்டே அங்கு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வந்த மத்திய அரசாங்கங்கள் துயருற்ற எமது அகதிகளுக்கு அண்மை காலமாக பலவித உறுதிமொழிகளை அளித்து வந்திருந்தாலும் அவர்களை தத்தமது பாரம்பரிய காணிகளில் மீள்குடியமர்த்துவதில் சிக்கல்களும் தாமதங்களுமே மிஞ்சி இருக்கின்றன. இடம்பெயர்ந்த எம் மக்களை குடியமர்த்த வேண்டும் என்பதில் அதிகாரத்தில் உள்ளோருக்கு போதிய கரிசனை இருக்கின்றதோ என்பதில் எமக்கு சந்தேகமாக இருக்கின்றது. காணிகளை விடுவிப்போம் என்றார்கள், அதில் தாமதம். அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றார்கள், இப்பொழுது விசேட நீதிமன்றம் அமைக்கப் போவதாக கூறுகின்றார்கள். ஆகவே எங்கள் சந்தேகங்கள் நியாயமானவை. காணிகளை இராணுவம் கையேற்றி வைத்திருப்பதை நான் காலத்தின் கோலமாக கருதவில்லை. காலாதி காலமாக கரவாக கடையப்பட்ட கருத்துக்களின் கடைநிலையாகவே நான் அவர்களின் நடவடிக்கைகளை காண்கின்றேன். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க முன்னரே அரச குடியேற்றங்கள் ஆரம்பமாகிவிட்டன. அதன் அர்த்தம் என்ன என்று ஆராய்ந்தோமானால், தமிழ் மக்கள் பாரம்பரியமாக வாழ்ந்து வந்த இடங்களில் இன அமைப்பில் மாற்றங்களை இழைக்க வேண்டும் என்ற இழிவான கரவண்ணமே அக்குடியேற்றங்களின் காரணம் என்பது தெரிய வரும். 1983ஆம் ஆண்டின் இனக்கலவரத்தின் பின்னர் 1985ஆம் ஆண்டில் பிரித்தானிய பாராளுமன்ற மனித உரிமைகள் குழு தயாரித்த தனது அறிக்கையில் அது பின்வருமாறு கூறியது. We can say without doubt that the government is driving Tamils from their homes and does not intend to settle and does intend to settle Sinhalese people in those areas. That's what was said in that report. அதாவது ஐயமின்றி எம்மால் ஒன்று கூற முடியும், அரசாங்கமானது தமிழ் மக்களின் வாழ்விடங்களில் சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியிருத்த முனைந்துள்ளது என்றார்கள் 1985ஆம் ஆண்டில்.
இதற்கான காரணங்களை அரசாங்கத்திடம் கேட்டபோது அவர்கள் அன்று அளித்த காரணம், இலங்கை ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட ஒரே நாடு, வளங்களை தேடிச் சென்று இலங்கை வாழ் மக்கள் அவற்றை பகிரவிடப்பட்டுள்ளார்கள் என்பது. ஆனால் இது தவறு. அதாவது வளமுள்ள இடங்களுக்கு மக்கள் ஆற்றுப்படுத்தப்பட்டார்கள் என்று கூறியது தவறு. இந்நாட்டிற்கு சுதந்திரம் கிடைக்க முன்பிருந்தே ஈரலிப்பான வளம் மிகுந்த இடங்களில் இருந்து, from the wet zone, வறண்ட வளம் குறைந்த இடங்களுக்கே பல்லாயிரம் மக்கள் குடியானவர்கள் குடியிருத்தல் திட்டங்களின் கீழ் குடியமர்த்தப்பட்டார்கள். இவ்வாறான குடியேற்ற திட்டங்களால் பாரம்பரியமாக தமிழ் பேசும் மக்கள் வாழ்ந்து வந்த இடங்கள் அவர்களிடம் இருந்து பறித்தெடுக்கப்பட்டன. உதாரணத்திற்கு திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மக்களின் தொகையானது 1911இல் இருந்து 1981 வரையிலான காலகட்டத்தில் 3.8% இருந்து 33.6% மேலெழுந்தது. அதே காலகட்டத்தில் தமிழ் மக்களின் தொகையானது 56.8% இருந்து 33.7% கீழிறங்கியது. அதே காலகட்டத்தில் அம்பாறை மாவட்டத்தில் சிங்கள மக்களின் சனத்தொகை 7% இருந்து 38% மேலெழுந்தது. தமிழ் பேசும் மக்களின் தொகை 37% இருந்து 20% கீழிறங்கியது. இது 1983ஆம் ஆண்டுக்கு முன்னைய புள்ளி விவரங்கள். This is according to the census of 1981. So it was much worse after 1983. இவ்வாறான இன அடிப்படையிலான மாற்றங்கள் தான் சிங்கள மக்களை பெரும்பான்மையாக கொண்ட சேருவில, அம்பார போன்ற தேர்தல் தொகுதிகள் 1976ஆம் ஆண்டில் உருவாக வழியமைத்தன. இதே மாதிரியான மாற்றங்கள் தற்பொழுது வடமாகாணத்தின் தென்பகுதிகளிலும் ஆரம்பமாகிவிட்டன. இன அழிப்பு பற்றி நாங்கள் கொண்டு வந்த பிரேரணையை எதிர்ப்பவர்கள் இவை பற்றியெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ் இளைஞர்கள் வன்முறையில் இறங்கியதை காரணமாக காட்டி இவ்வாறான இன விரட்டல் காரியங்கள் மேலும் உக்கிரப்படுத்தப்பட்டன. அதாவது கிளர்ச்சிகளை தவிர்க்க எடுக்கப்படும் நடவடிக்கைகளாக காட்டி 1980ஆம் ஆண்டுகளில் பாதுகாப்பு நிலையங்களை உருவாக்குவது பற்றியதான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. முதலில் பாதுகாப்பு நிலையம் அமைத்து, அதன் பின் அதனை சுற்றிய இடங்களை பாதுகாப்பு வலயங்களாக்கி, அதன் பின் அதிஉச்ச பாதுகாப்பு வலயங்கள் ஸ்தாபிக்கப்பட்டன. பாதுகாப்பு நிலையங்களை சுற்றிய பிரதேசங்களை அண்டிய பல சதுர கிலோமீட்டர் காணிகள் பாரம்பரிய மக்களை அங்கு குடியிருக்க விடாமல் தடுத்து வைக்கும் இடங்களாக மாற்றப்பட்டன. அது மட்டுமல்ல, இடைநிலை பாதுகாப்பு வலயங்கள் அல்லது பஃபர் சோன்ஸ் பஃபர் ஜோன்ஸ் என்று கூறி மக்களை விரட்டி படையினர் கைவசம் அவர்களின் காணிகளை கையேற்கும் இன்னொரு கைங்கரியமும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இராணுவ முகாம்கள் இருந்த இடத்திலிருந்து 1000 மீட்டர் தூரத்திற்கு ஆட்கள் எவரும் இருக்கப்படாது என்று பிரகடனம் செய்ததால் பலாலி போன்ற இடங்களில் சுற்றுவட்டார மக்கள் யாவரும் குடிபெயர்ந்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது காலம் செல்ல செல்ல பல இடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது உள்நாட்டில் காணிகளுக்கு ஏற்பட்ட விபத்து, மக்களுக்கு ஏற்பட்ட விரட்டு. அதேபோல் கடற்படை கண்காணிப்பு வலயங்கள் வடக்கு கிழக்கு வடகிழக்கு கரையோர பகுதிகளில் 1985ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டன. இதனால் கரையோர தமிழ் பேசும் மக்கள் தமது வாழ்விடங்களை விட்டு வெளியேறி இந்தியா போன்ற நாடுகளில் தஞ்சம் புக வேண்டி வந்தது. இவ்வாறு கடற்கரையோரங்களில் இருந்தும் உள்நாட்டில் பல இடங்களில் இருந்தும் தமிழ் மக்கள் தமது பாரம்பரிய நிலங்களில் இருந்து விரட்டப்பட்டதன் காரணத்தை இப்பொழுது அறிய விழைவோம். 1971ஆம் ஆண்டு தொடக்கம் 1987ஆம் ஆண்டு வரையிலான காலத்தில் இலங்கையில் அரசியல் வன்முறை என்ற நூலில் புரொஃபசர் காமினி சமரநாயக்க, பேராசிரியர் காமினி சமரநாயக்க என்பவர் வடமாகாணத்தை சுற்றி 2 லட்சம் குடியானவர்களை குடியேற்றுவது, பெசன்ஸ் குடியானவர்கள் 2 லட்சம் குடியானவர்களை குடியேற்றுவது என்ற அரசாங்கத்தின் கொள்கை ரீதியான முடிவு பாதுகாப்பையும் அபிவிருத்தியையும் மையமாக வைத்து எடுக்கப்பட்ட முடிவு. அதனால் வடக்கை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை உண்டாக்க வேண்டும் என்று அந்த முடிவு எடுக்கப்பட்டது என்று கூறியுள்ளார். அப்பொழுதே அப்பேற்பட்ட ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அவரின் கூற்றை உறுதிப்படுத்துவது போல் 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9 அரச சார்பற்ற நிறுவனங்களினால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 41வது அமர்வின் போது பின்வருமாறு கூறப்பட்டது. The President of Sri Lanka has announced his government's plan to colonize all Tamil areas with Sinhala settlers to reflect the nationwide population ratio of 70%, 75% Sinhalese and 25% other minority ethnic groups. This is calculated to undermine the numerical strength of Tamils in areas where they have traditionally lived. This is what was said by the NGOs, 7 NGOs, before the Human Rights Commission.
UN Human Rights Commission. அதாவது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் தேசிய சனத்தொகை விகிதமான சிங்களவர் 75%, மற்றையவர்கள் 25% என்ற உண்மையை பிரதிபலிக்கும் முகமாக தமிழர்கள் வாழும் எல்லா இடங்களிலும் சிங்கள குடியேற்றங்களை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இச்செய்கையானது தமிழர்கள் பாரம்பரியமாக வாழ்ந்த இடங்களில் அவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் வண்ணமாகவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. ஒரு முக்கிய உண்மையை சிங்கள அரசியல்வாதிகள் என்றென்றும் மறந்து விடுகின்றார்கள். 2000 ஆண்டு காலம் வடகிழக்கு மாகாணங்களில் தமிழ் பேசும் மக்கள் தான் பெரும்பான்மையினராக இருந்து வந்துள்ளார்கள். வேறெவரும் அங்கு அவ்வாறு பெரும்பான்மையினராக இருந்ததில்லை. இதை சிங்கள தலைவர்கள் கூட 1919ஆம் ஆண்டில் ஏற்றுக்கொண்டிருந்தனர். சமரவிக்ரம, சர் ஜேம்ஸ் பீரிஸ் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இலங்கை நாடானது ஒற்றை நிர்வாகத்தின் கீழ் ஆங்கிலேயரால் 1833ஆம் ஆண்டிலேயே கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்னர் 2000 வருடங்களுக்கு மேலாக வடகிழக்கில் தமிழ் பேசும் மக்களே பெரும்பான்மையினராக வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கென்று ராஜ்யங்களும் இருந்தன. அப்படி இருந்தும் தமிழ் மக்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை மதிக்காது மேற்படி தீர்மானமானது திரு JR Jayewardene ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக யுத்தம் நீடிக்க தொடங்கியதும் அரசாங்கம் தமிழ் மக்களின் காணிகளை சுவீகரிப்பதில் கண்ணாயிருந்து வந்துள்ளார்கள். அதனை தமது இராணுவ பாதுகாப்பு சித்தாந்தத்தின் கொள்கையாகவும் நடைமுறைப்படுத்தி வந்துள்ளார்கள். அதியுச்ச பாதுகாப்பு வலயங்களானவை காணிகளை சுவீகரித்தது மட்டுமல்லாமல் பொதுமக்களை அங்கிருந்து அகற்றி அவர்களின் வருகைக்கு தடை விதிப்பதாகவும் அமைந்தது. இதனால் தான் எமது உள்நாட்டு குடிபெயர் மக்களின் அவலங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டு வருகின்றது. அதிஉச்ச பாதுகாப்பு வலயங்கள் என்று யுத்த காலத்தில் அடையாளம் காட்டப்பட்ட இடங்கள் இப்பொழுதும் அவ்வாறே குறிப்பிடப்படுவது பிழை என்று தெரிந்து என்ன செய்தார்கள்? சில இடங்களை விசேட அபிவிருத்தி வலயங்கள் என்று பெயர் மாற்றி தாமே அங்கு தொடர்ந்து இருந்து வருகின்றார்கள் இராணுவத்தினர். இருப்பது அவர்கள், பெயர்களை மாற்றுகின்றார்கள். இவ்வாறான இராணுவ செயல்பாடுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் பலர். உதாரணமாக உயர் பாதுகாப்பு வலயங்களினால் உள்நாட்டின் உள்ளேயே குடிபெயர்ந்த மக்கள். இரண்டாவதாக இந்தியா, மேலை நாடுகள் போன்றவற்றிற்கு மேற்படி உயர் பாதுகாப்பு வலயங்களின் நிமித்தம் புலம்பெயர்ந்து சென்ற மக்கள். மூன்றாவது, போரில் பலவற்றையும் இழந்து தமது காணிகளுக்கான உரிமை ஆவணங்களையும் இழந்து நிற்கும் மக்கள். நான்காவது, சுனாமியால் இடம்பெயர்ந்த மக்கள் திரும்ப அந்த இடத்துக்கு போக முடியாமல் இருக்கின்றார்கள். ஐந்தாவது, காலாவதி சட்ட ஏற்பாடுகளின் கீழ் பல வருட காலமாக தமது காணிகளில் இராமையினால் பாதிக்கப்பட்ட மக்கள். ஆரங்களை தொலைத்துவிட்ட நிலையில் எமது மக்களுள் பலர் அவல வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் அவர்களை தற்காலிகமாக வாழ இடமளித்த நிலங்களின் சொந்தக்காரர்கள் கூட எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையில் உள்ளார்கள். காணி இருந்தும் காணியற்ற வாழ்வை அவற்றின் உரிமையாளர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒருவர் கூறினார், 1994ஆம், 92ஆம், 94ஆம் ஆண்டு இருக்கும், இந்த இவர்கள் அங்கு தன்னுடைய காணியிலே வந்திருந்தார்கள். அப்பொழுது என்னுடைய குழந்தைக்கு 6 மாதம், இப்பொழுது என்னுடைய மகள் 20-21 வயது. அவளுக்கு கல்யாணம் செய்வதற்கு சீதனமாக இந்த காணியை கொடுக்க முடியாது இருக்கின்றது. இவர்கள் எல்லோரும் இங்கு தொடர்ந்து இருந்து வருகின்றார்கள் என்று. ஆகவே காணி இருந்தும் காணியற்ற வாழ்வை அவர்கள் அவற்றின் உரிமையாளர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். மக்களின் பரிதவிப்பை நாங்கள் புரிந்துள்ளோம். ஆனால் அவர்களின் மீள்குடியேறும் உரித்தை உணர்ந்துள்ளோமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இவ்வுரித்தின் தாற்பயம் ஜனாதிபதி முதல் சகல மத்திய அமைச்சரவை அமைச்சர்களுக்கும் இராணுவ தளபதிகளுக்கும் மிக திடமாக தெரிய வர வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும். மக்களை அகதிகளாக்கி தம் நாட்டிலேயே அந்நியர்களாக்கி வருடக்கணக்காக அவர்களை ஏதிலி வாழ்வு வாழ விட சட்டம் இடம் கொடுக்கவில்லை என்ற கருத்தை நாங்கள் இன்று முன்வைப்போம். எங்கள் அரசாங்கங்களும் இராணுவத்தினரும் மக்களின் ஒரு முக்கியமான தனி உரித்தை பறித்து வைத்து பங்கம் ஏற்படுத்தி அவர்கள் வாழ்க்கைகளை பாழ்படுத்தி வந்துள்ளார்கள் என்பதை எல்லோரும் கேட்டறியுமாறு இங்கிருந்து உரத்த கூறுவோம்.